இரோ இதனே பாரோ இரசாபி வதனே பாரோ கந்தர்பன தந்தே பாரோ மந்தாரோ தரபாரையா கந்தர் பந்தே பாரோ மந்தாரோ தரபாரையா अरसा बारो किंदो वदन ने मचना दवने बारो का पने बारो मेंची न मैया तंदा सचरित्र बारा मचना बारो कच पने बारो में चीना मैया तंदा सचरित्र बारिया அச்சனர சிம்மாறோச்சுவான் மனபாரோ கொச்சின் ரூபரா தருதந்தா சச்சிதானந்த பாரா அச்சனார சிம்மபாரோச்சுவா மனபாரோ கொச்சின் பரா தருதந்தா சச்சிதானந்த பாரா இன் தீரே அரசாரோ இத்தன நேப ರಾವಣನೈರಿ ಬಾರೋ ಮಾವನ ಗೇಲಿ ಬಾರೋ ಆ ಭಕ್ತ ಬೇಷಾರಯ ರಾವಣನ ನಾವೈರಿ ಬಾರೋ ಆವಾವ ಗೇಲಿ ಜವನೆ ಬಾರೋ ಆ ಭಕ್ತಾ ಬಷ್ಟವಾ ಬಾರಯ್ಯಾ ಪೌದ್ಧೇ ಬಾರೋ ಈ ವಸೂದೋ ಕಲ್ ಕಿ ರಾುತನ ಗ್ರೀವಾ ಬಾರಯ್ಯಾ பாவனா போதனே பாரோ வசுதை ஒழ்கல் கீராவுதனே சதா சரி வாசுதேவா வாரா இரசார இந்தோ வதன நேப புஞ்சரா வரதானே பாரோ மஞ்சு வாசனே பாரோ மஞ்சோ வதா சரிங்க வசரா பஞ்சர நேபாரா குஞ்சரா வரதானே பாரோ மஞ்சுபாசனோ அஞ்சு வதா சரி வஜ்ரா பஞ்சாரே பாரா சஞ்சையா தோரி சிதனஞ்சனா கைதா நீரஞ்சனாய் வதனா ரஞ்சநாமா சஞ்சையா தோரி சிதா நஞ்சையானா கயா நீரஞ்சனாய் வதனா ரஞ்சநாமா பாரோ இதனே பாரோ கந்தர்பன தந்தோ மந்தரோ தரபார கந்தர்பனோ மந்தரோ தரபார இந்த அறசார இதனே பாரோ ಇಂದಿರೆ ಅರಸ ಬಾರೋಬಾರೋ ಇಂದು ವದನ ನಿ ಬಾರಬಾರು ಇಂದಿರಾ ಬಾರಬಾರೋ ಇಂದು ವದನ ನಿ ಬಾರಬಾರು